மகாநதி சீரியல் நாளைக்கான பிரமல பார்த்தீங்கன்னா பாட்டியும் விஜயோட சித்தியும் சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. விஜய் இதே மாதிரி விட்டா அந்த வீட்டோட மாப்பிள்ளையாவே ஆறிடுவான், அவனை எப்படியாவது நம்ம பக்கம் கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக பிளான் பண்ணுறாங்க. பாட்டிக்கு ப்ரெஷர் அதிகமானதுனால இதை வச்சு விஜய் இங்கே வர வைக்க போறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அந்த விஷயம் கேள்விப்பட்டு விஜய் பாட்டிக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பாட்டியை பார்க்கறதுக்காக காவேரியை கூட்டிட்டு வராங்க. ஆனால் பாட்டியோ விஜய் கிட்ட ரொம்பவே உடம்பு சரியில்லாத மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் சீக்கிரமாவே செத்துருவோம் போல இருக்கு, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு விஜய்னு சொல்லிட்டு ரொம்பவே மனக்குழப்பத்துல பேசுற மாதிரி பண்றாங்க. காவேரியை பார்த்ததுமே யார் இவன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் இதை கேட்டு பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. இவதான் பாட்டி காவேரி என்னுடைய ஒய்ஃப் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாட்டியோ எனக்கு யாருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அடுத்து என் பேரனை என்கிட்ட இருந்து பிரிச்சவ இவதானான்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்துட்டு பயங்கரமா கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு விஜய் ரொம்பவே பயந்து போறாங்க. பாட்டிக்கு உண்மையிலேயே உடம்பு சொல்லியோன்னு நினைச்சு ரொம்பவே பயந்து போறாங்க. அடுத்து விஜய் பாட்டியை பார்த்துட்டு வீட்டுக்கு போலான்னு கிளம்புறாங்க. அவ பாட்டியை வேணும்னே மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் பாட்டி இந்த நிலைமை விட்டுட்டு நம்மளால போக முடியாது காவேரி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து காவேரியை மட்டும் பாட்டி காவேரியை பார்த்துட்டு பயங்கரமா கோவப்படுறத பார்த்துட்டு விஜய் ரொம்பவே பயந்து போறாங்க. பாட்டியோ விஜய் கையை பிடிச்சிட்டு தயவு செய்து என்னை விட்டு போகாத விஜய்ன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து அழுகிறத பார்த்துட்டு விஜயும் மனசு மாறுறாங்க. அடுத்து காவேரியும் இங்க இருக்கட்டும்னு சொல்லிட்டு காவேரி வீட்டுல இருக்க சொல்றாங்க. ஆனா பாட்டியோ காவேரி பார்த்தது அடிக்க போறது மாதிரி வேணும்னே பண்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி இங்க இருந்தா அவளுக்கு பாதுகாப்பு கிடையாது, அவ பாட்டி ஏதாவது பண்ணிடுவான்னு நினைச்சு விஜய் ரொம்பவே பயந்து போயிட்டு விஜய் காவேரி கிட்ட பாட்டிக்கு கொஞ்சம் மனசு சரியாகிற வரைக்கும் அவங்க கூட இருக்கிறாங்க காவேரி, அது வரைக்கும் நீங்க அம்மா வீட்டுல இருந்துக்கோ, பாட்டி கூட இருந்தனா அது உனக்கு சேஃப் கிடையாதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. காவேரியை பரவாயில்லைங்க, பாட்டியோட உடம்பு தான் ரொம்ப முக்கியம், அவங்க உடம்பு சரியானோன்னா நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு விஜயை அவங்களுடைய வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க.
தனியா.
வந்ததை பார்த்துட்டு பாட்டி பயங்கரமா மனசுக்குள்ள சந்தோஷப்படுறாங்க. எப்படியாவது இதை வச்சு விஜய் இந்த வீட்டை விட்டு போக விடாம இங்கேயே வச்சிடணும், அந்த காவேரியை விட்டுருந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு பாட்டியும் சித்தியும் சேர்ந்து பயங்கரமா பிளான் பண்றாங்க. சீக்கிரமாவே பாட்டி நடிக்கிறது விஜய்க்கு உண்மை தெரிய வரப்போது. விஜய் அந்த பாட்டியும் தாத்தாவும் எடுத்து ஒதுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே மறுபடியும் வரப்போறாங்க. இதுதான் நடக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணி தெரிவிங்க.